அனைவரும் வளர்ந்தால் படியிடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டெறலும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆவே நிலையான புகழுக்குரிய தூய்மை மேக நற்கருணைக்கு எல்லா காளவும் ஆராதனையும் பூகழும் மாட்சியும் உண்டாக நிலையான புகழுரிய தூய்மை மேகருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவுதே ரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் பூகழ் மாட்சியும் உண்டாக கடவுதே பின்னக அரசு மனங்களை கூறும் ஏனெனில் இறைவனை கருத்தாங்க பேரு பெற்றி தாம் சொன்னபடி அவர் உயிர் திழந்தார் எங்களுக்காக இறைவனை மன்றாடும் கன்னிமறையே அகமகிழ்ந்து பூரி படைவி ஏனென்றால் ஆண்டவர் மெய்யாகவே உயிர் திழந்தார் அலேலுயா இறைவா இறைவாடைய திருக்குமாரணம் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உத்தானத்தினால் உலக மக்களுக்கு அருள்புரிந்தீரே அவருடைய திருத்தாயராகிய கண்ணிமரியாயின் துணையால் நாங்கள் என்றென்றும் நிலைத்த வாழ்வின் பேரின்பத்தை பெற அருள் புரியுமாறு எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதோ எப்பொழுதோ என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதோ மொழதோ என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதோ என்றென்றும் இருப்பதாக ஆமேன் பாச ஸ்கா காலத்தின் புதன்கிழமை செம்மன் துயிரளானந்தருடைய நவநாளில் இருக்கின்றோம் நாம் சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் செம்மண்ணின் அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிகல்ல செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிகல்ல செம்மண் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம் இறைகள் சாட்சியாக அவரது நற்செய்தி பரப்ப தமிழகம் வந்து அயராது உழைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரியோர் மண்ணில் ரத்தம் சிந்தி மறித்து இயேசுவோடு என்று மகிமையில் வீற்றிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மன் தூய அருளானந்தரே மாதிரியே ஏழைகளின் ஆதரவே நம்பிக்கை வாழ்வின் வழிதுணை வழிது வீர விசுவாசி நாங்கள் எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுவோம் இதோ உமது பிள்ளைகளாகி நாங்கள் உம்மை போற்றி புகழ்கின்றோம் உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடன் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உம்மை தேடி வந்துள்ளோம் பாவிகளாகி எங்களுக்காக பரம தந்தையிடம் மன்றாடும் நாங்களும் உம்மை போல் இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாக திகழ இறைவனை மன்றாடும் உம்மை நம்பி வந்து எங்களை எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆசைவதையும் ஆமேன் போற்றி புகழ்தல் நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூய் அருளானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காக நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக உங்களுடைய பதில் வார்த்தைகள் இறைவா உம்மை போற்றுகின்றோம் உமை போட்டுகின்றோம் எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக போற்றுகின்றோம் எம் தொழில் முயற்சிகளை ஆசிர்வதித்தமைக்காக இறைவோமை போட்டுகின்றோம் எம் வாழ்வை வளம்பர செய்தமைக்காக இறைவோமை போட்டுகின்றோம் உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக இறைவோமை போட்டுகின்றோம் மனக்கவளையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக எம் குடும்பங்கள் விசுவாச ஒளியில் நடக்க செய்தமைக்காக நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக போட்டுகின்றோ சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக தனிப்பட்ட வாழ்வழப்பு பெற்றுக்கொண்டு அனைத்து நன்மை தினங்களுக்காய் மௌனமாய் நன்றி கூறுவோம் அன்பார்ந்தவர்களே செம்மன் தூய் அருளானந்தன் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கின்றார் தூயவர்கள் வழியாக வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலில் செம்மன் தூய் அருளானந்தன் தேவீக பரிந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி இரளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுவோமாக உங்களுடைய பதில் வார்த்தைகள் செம்மன் அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டறளும் செம்மன் தூய அருளான மன்றாட்டை கேட்டரலாம் திருச்சபை வழிநடத்தி வரோம் அனைவரையோ ஆசீர்வதித்தே இறை ஆட்சி வளர செம்மன் தூய அருளானந்தரைப் போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதுரளாகத் திகழ வழிநடத்த நடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டிரலும் நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களையும் ஆசீர்வதியும் இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் ஒற்றுமையும் அமைதியும் வழிகாணும் திட்டங்களையும் வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கிறோம் பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக திகழவோம் இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும் சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்த புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் வேண்டுதலால் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டிருளும் பக்தர்கள் அனைவருக்காக உமது கரங்களை அர்ப்பணித்து மன்றாடுகின்றோம் நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சல்களையும் குழந்தையற்ற குழந்தை வரத்தையும் நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கை வரும வாழ்பவர்களுக்கு வளமையையும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல வருவையும் பெற வழிகாட்ட செம்மன் தூய அருளானந்தர் வேண்டுதலால் இறைவா உண்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டிருலாம் உடல் மன நோயினால் வருந்தோம் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அவர்கள் அனைவர் மீதும் ஒவ்வொரு கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலமருள வேண்டுமென்று செம்மன் தூய அருளானு வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் கேட்டருளும் இந்நாளில் பங்கு பெறும் அனைவருக்காக மன்றாடுகிறோம் அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டுமென்று செம்மன் தூய அருளானதரின் வேண்டுதலால் இறைவா உண்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானதரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கெட்டரலும் நம்முடைய தனிப்பட்ட விண்ணப்பங்களை மௌனமாய் சமர்ப்பிப்போமாக குடும்ப சமாதானத்துக்காக மன்றாடுகின்ற தம்பதியர்கள் குழந்தை வாக்கியத்திற்காக சுபிக்கின்ற தம்பதியர்கள் திருமண ஆசிர்வாதத்துக்காக மண்டாடுகின்ற பிள்ளைகள் பெற்றோர் குடும்பத்தில் ஆசிர்வாதத்துக்காக சுபிக்கிற ஒவ்வொரு நலுவலனுடைய விண்ணப்பங்களை ஏற்றுள்ள வேண்டும் என்று மண்டாடுவோம் புதிய நிலம் வாங்க வேண்டும் என்பதற்காக அதில் வளமை செழிப்படை வேண்டும் என்பதற்காக சுபிக்கின்ற குடும்பங்கள் புதிய இல்லிடம் அமைய வேண்டும் என்பதற்காக வண்டாடுகின்ற ஒவ்வொருவருடைய விண்ணப்பங்களையும் ஏற்றிடலும் இல்லத்தில் மருத்துவமனையில் தனிமையில் நோயினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருடைய உபாதைகளிலிருந்து விடுதலை கொடுத்துட வேண்டும் என்று உருக்கமாய்ச்விப்பமாக குழந்தைகள் பிள்ளருடைய எதிர்காலம் கடன் பிரச்சினை பொருளாதார உயர்வு இதற்காக மன்றாடுகின்றவருடைய விண்ணப்பங்களை ஆண்டருடைய திரு சன்னிதானத்தில் செம்மன் துயரலானதுடைய தீபிக பரந்தரையோடு ஒப்பு கொடுப்போம் ஆகு பின்னுகள் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூய தின போற்ற பெறுக முது ஆட்சி வருக முது திருவுலம் விண்ணுலைகள் நிறைவேறுவது போல மண் உலகிலும் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரோ எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோதை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மனியோம் எங்களை சோதனைக்கு ஒட்படுத்தாதே ிருந்த எங்களை எங்களை விடுவிரலாம் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டு உடனே பெண்களுக்குள் பேரு பெற்ற உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக பேரு பெற்றவரே தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இரவு பெண் வேலையிலோம் வேண்டுகொள்ளும் ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக உலகத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் வேண்டோம் இருப்பதாக ஓமேன் எங்கள் அன்பு தந்தையே எம் மண்ணில் நற்சீரியை போதித்து கத்தோழிக்க தாய் திரு அவை வளர்த்தெடுக்க செம்மன் தூய் அருளானந்தருக்கு ஆற்றல் தந்தீரே அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுக்களுக்கு கனிவாய் செவிசாயத்தில வேண்டுமென்று செம்மன் தூய் அருளானந்தர் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவராகி அதை ஈசு கிறிஸ்து வழியாக உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம் நோயாளிகளையும் மந்திரிக்கின்ற சிபம் ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உங்களோடு இருப்பாராக இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசிர்வதிக்கும்படியாக மன்றாடுவோமாக ஆண்டவரே உடல் நோயால் வருந்தும் உமது ஊழியரை பாரும் நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரும் நாங்கள் துன்பங்களினால் தூய்மையடைந்து விரைவில் குணமடையும் எங்கள் ஆண்டவராகியாகவே இறையாசிர் வேண்டி மன்றாடுவோமாக இரக்கமிகுந்த ஆண்டவரை நேரப்பு உலகில் வாழ்ந்த போது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமாக நற்சுகம் தந்தீரே உடல் மன நோயினால் வருந்தும் எம்மை கண்ணோக்கி அருளும் உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறிய செய்திருளும் செம்மண் தூய் அருளாம் என்று வேண்டுதலாலும் அவருடைய தெய்வீக பரந்துரையினாலும் நாங்கள் உள்ளும் புறமும் குணம் பெற்றவர்களாக விளங்கிட அருள் தாரும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உமது தெய்வீக ஆசிரியை உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவாராக உமது சமாதானம் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம்பெறுவனவாக உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக ஆண்டவரே உமது திருப்பயிரின் மகிமை இவர்கள் விலங்கு செய்யும் இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசிர்வதையும் நீரே தூயவர் நீரே இறக்கமுள்ளவர் தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே ஆமே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராகு நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்து ஒப்பற்ற சாட்சியான செம்மன் தூய் அருளானந்தரின் தெய்வீக வருந்துரையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும் உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும் உங்களுக்கு வழிகாட்டு உங்களுக்கு முன்னும் உங்களுக்கு காவலாக இருக்க உங்களுக்கு பின்னும் உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராகு நம்முடைய குடும்பங்களை ஈசுவன் திருதி பாதத்தில் அர்ப்பணித்து சுவிப்பமாக எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதையும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தரணும் விதவிகளுக்கும் அநாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியா இருக்க செய்திருக்கிறோம் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதியும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரலும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்திருலாம் ஆண்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்திரளும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் சாகு தருவாயில் உதவியாகவும் இருந்திருளும் ஆவேன் அருளானந்தருக்கு பாடல் ஒன்று பாடுவோம் Oh, um.